ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய், மகளிர் உரிமைத்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு ஜாக்பாட் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. பொங்கலுக்கு மெகா அறிவிப்பு, திமுக அரசின் அதிரடியான பிளானை பற்றி தான் பார்க்கலாம். தமிழகத்தில் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகையாக ஆயிரம் பணமும் பொருட்களும் கொடுத்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொங்கலுக்கு பணம் எதுவும் கொடுக்கவில்லை, பொருட்களை மட்டும்தான் கொடுத்து வந்தார்கள். திமுக அறிவித்த மகளிர் உரிமைத் தொகையை ஆட்சி அமைக்க முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்ட இதே போன்ற அறிவிப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி அபார வெற்றிக்கும் காரணமாக கருதப்படுகிறது. ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் இதே போன்ற மகளிர் உரிமை திட்டங்கள் ஆட்சி அமைக்க கை கொடுத்தன. இது தேர்தலுக்கு முன் பெண் வாக்காளர்களை ஈர்க்கும் உத்தியாக அனைத்து மாநிலங்களும் பரவலாகி வருகிறது. தமிழக அரசு மகளிர் உரிமைத் தொகை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. தகுதியான ஆனால் இதுவரை சேர்க்கப்படாத பெண்களுக்கு புதிய விண்ணப்பங்கள் சேர்க்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் ஏற்கனவே வழங்கப்படும் ஆயிரம் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்தி வழங்கலாம் என்கிற முடிவுக்கு தமிழக அரசு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகையாக ஆயிரம் பணமும் பொருட்களும் கொடுத்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொங்கலுக்கு பணம் எதுவும் கொடுக்கவில்லை, பொருட்களை மட்டும்தான் கொடுத்தார்கள். அதுவும் வெல்லம் தண்ணியாக உரிகிறது, தரமான பொருட்களாக இல்லை என பல புகார்கள் கூறப்பட்டு மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் ரூபாய் மூவாயிரம் கொடுப்பதற்கு வழி இருக்கிறதா, அதனை ஆராயுங்கள் என உயர் மட்டத்தில் இருந்து கேட்கப்பட்டுள்ளது. அவ்வளவு நிதியெல்லாம் இல்லை, அதிகபட்சமாக ஆயிரம் வேண்டுமானால் சாத்தியம், அந்த அளவுக்கு தான் நிதி இருக்கிறது என கூறியிருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்ட மு மு க ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகையாக ரெண்டாயிரம் கொடுக்கலாம், அதற்குண்டான நிதி ஏற்பாடுகளை கவனத்தில் கொள்ளுங்கள் என அதிகாரிகளிடம் கூறியிருக்கிறார். ஆனால் கூடிய விரைவில் பொங்கல் பரிசு தொகை பற்றிய அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதிகாரிகளிடம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை உயர்த்தி வழங்குவது பற்றியும் ஆலோசித்து இருக்கிறார். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்கிறோம், ஜனவரியிலிருந்து விடுபட்ட மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகையை வழங்கப் போகிறோம், கொடுக்கப் போகிறோம் என்று அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். அப்போது முதல்வர் ஸ்டாலின் இந்த மகளிர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு என சற்று உயர்த்தி ஜனவரியிலிருந்து வழங்கலாமா என்று கேட்டிருக்கிறார். அதிகாரிகள் அதற்கு சில ஆலோசனைகள் வழங்க அதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகையால் பொங்கல் பரிசு, மகளிர் உரிமை தொகை உயர்வு என அடுத்தடுத்த இரண்டு அறிவிப்புகள் எந்த நேரத்திலும் அதிரடியாக வெளியாகலாம் என கூறப்படுகிறது.